அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. இருபது நாட்களான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தெளிவான மாட்டுக்கு பிறந்த காராம்பசு மாட்டுக்கு, ரெண்டாநீத்து மாட்டுக்கு பிறந்த காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு உழவு பர்பஸ்க்காக ஒரு தேவை இருந்தனால அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. கண்ணுக்கு கன்று மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. இருபது நாள் ஆகுதுங்க கண்ணுக்கு. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்று, காங்கையும் கன்றுங்க. நல்ல ஒரு செட் பிளாக்ல வருங்க. தாய் மாடு நல்லா செட் பிளாக்கான மாடுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். எப்போ வேணாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக நீங்கள் வந்து பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும். ஒரு மூன்று டு நாலு மாதங்களுக்கு வேலைக்கு ஒரு அரை லிட்டராவது வேறு மாடுகளில் ஊட்ட வச்சு வளர்க்கலான்னு நினச்சிங்கன்னா மட்டும் வாங்கலாமுங்க. ஃபீடிங் பாட்டில்லையோ தவிடு வச்சோ தற்போதைக்கு வளர்க்க முடியாதுங்க. கண்டிப்பாக வேறு மாட்டில் பால் ஊட்ட வச்சு தான் வளர்க்க முடியும். எல்லா மாடுகள்லையும் பால் ஊட்டுங்க. அந்த மாட்டை ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்து முகநாயத்தை பிடிச்சிக்கிட்டு கண்ணை ஊட்ட விடுங்க. அதுக்கப்புறம் வந்து மாடு பார்த்துக்கிச்சினாலும் ஓகே, அப்படி இல்லைனாலும் பிடிச்சி ஊட்ட வச்சுக்கலாம். கலப்பின மாடுகள் பெரும்பாலான மாடுகள் வந்து கன்றுகள் விட்டால் பார்த்துக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, தார்பார்க்கர் கிடாரிங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஹீட்டுக்கு வந்து நம்ம தான் வந்து சினை ஊசி போட்டிருக்கிறோங்க. வட இந்திய சினை ஊசி தான் நம்ம போட்டிருக்கிறோம். கர்ப்பப்பை மிக தெளிவாக இருந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். ஹீட்டுக்கு வந்து நம்ம இடத்துக்கு வந்து நேற்று தான் வந்து ஊசி போட்டிருக்கிறோங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கிர் சினை ஊசி தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருந்ததுங்க. அதனால் கிர் ஊசி தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இதே சினை இருக்கு உறுதியாக இருக்கும் பட்சத்தில் வட இந்திய கன்று போடுறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நாலு பல்லுங்க, தலை ஈத்துங்க, தார்பார்க்கர் கிடாரிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. தொப்புல இறக்கம், காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்கிறது ஏன்னா எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமுங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துக்கலாமுங்க. ரெண்டாம் நீத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடு, பத்து நாள் ஆன குட்டை கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு விரும்புகிறீங்க, கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் நல்ல தமிழ் அமைப்பில் பூங்காம்பில் தெளிவாக வேணும்னா தாராளமாக வாங்கலாமுங்க. நல்ல மடிகால் சுத்தமுங்க. தமிழ் பாருங்கள், கறக்கும்போது எவ்வளோ எளிமையாக பூவாட்டு இருக்குது, கறக்கிறதுக்கு எவ்வளோ எளிமையாக கறக்குறாங்கிறத நீங்கள் பார்த்தா தெரியுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு ரெண்டு லிட்டர் கறவையில் கால் அணைக்காமல் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் தாராளமாக வாங்கலாமுங்க. கிடாரி கண்ணோட ரெண்டாம் நீத்து தஞ்சாவூர் குட்டை மாடு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்க முடியுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இன்றைக்கி பால் தான் எல்லாத்துக்கும் பிரதானம்ங்க. அதுவும் கிடாரி கண்ணோட நல்ல இளம் மாடு, கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. கிடாரி கன்று கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. மூணா நீத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. பால் வற்றும் போது குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் கன்றுக்குட்டியை விற்க முடியுங்க. அதை எப்படி கொண்டு வர்றோம், ஒரு முப்பது நாள் நாற்பது நாளுக்கு மேலே அதற்கு வந்து ஒரு குடல் புழு நீக்கம் வந்து பண்ணிவிட்டு தவிடு வச்சு பழக்கி கண்ணை வந்து தரமாக கொண்டு வந்தோம்னா இருபதாயிரத்துக்கு கூட பால் வற்றும் பொழுது விற்பனை செய்ய முடியுங்க. எல்லா சந்தைகள்லையும் அதிகப்படியாக விற்பனை ஆகிறதுல வந்து ஹெச்எஃப் ஜெர்சி கிடாரிகள் தான் அதிகமாக விற்கிதுங்க. அதனால் இந்த கன்று வந்து ஜெர்சி கன்று அப்படிங்கிறதுனால விலை குறைவு அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. மூணாநீத்து மாடு கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று கிடாரி கன்று, கன்று போட்டு பத்து நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் கறவைக்கு குறைவு இல்லாமல் கறக்கும். நல்ல ஒரு குணமான மாடுங்க. பூங்காம்பு, தமுரமைப்பு, அருமையான தமுரமைப்பு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கிடாரி கண்ணோட மாடு ஆறு லிட்டர் கறவை, கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. வேலைக்கு ரெண்டரை லிட்டருக்கு கம்மியாக வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்பி வாங்கிக்கலாம். இல்லை பாலுக்கு நிற்கலைனாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாமுங்க. ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டு டு மூணு வேளை நம்ம கறந்துட்டு தான் நம்ம பதிவாக கொண்டு வர்றோம். தெளிவான மாடு, அருமையான கன்று, கிடாரி கன்று, கால் அணைக்க வேண்டியதில்லை. நாலு மூணு ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க நாட்டு எருமைங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடா கன்றுங்க, மேல் காஃபுங்க. கன்று போட்டு இருபது நாள் ஆகுதுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. நாட்டு எருமை அதாவது உயரம் கம்மியாக இருக்குங்க, வெள்ளை ஜாதியில் வருங்க. கன்று கிடா கண்ணோடு இருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கறந்துக்கலாம்.
நாட்டு எருமை வேணும், வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. பாய்ச்சல் மிரளி அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லைங்க. கன்று வந்து கிடா கன்றுங்க. விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. நம்ம சொல்கிற விளக்கங்கள் திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. எருமைப்பால் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஒன் மில்கா ஏ டூ மில்கான்னு நிறைய கேட்குறாங்க. எருமைப்பால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏ டூ மில்க்கு தானுங்க. ஏ டூங்கிறது ஒரு புரதத்தினுடைய பெயருங்க. பீட்டா கேசின்னு சொல்லுவாங்க அந்த புரதத்தினுடைய பெயர். அந்த ஏ டூ புரோட்டீன் வந்து பாலில் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த பால் வந்து எளிமையாக செரிமானம் ஆகும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதுல உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்ப ஏற்படாதுங்க. அதனால தான் எல்லோரும் வந்து ஏ டூ பால், அதாவது நாட்டு மாட்டு பாலை விரும்புகிறாங்க. எருமையில் இருக்கிறதும் சுத்தமான ஏ டூ மில்க்கு தானுங்க. வீட்டு தேவை பாலுக்கு லோ பட்ஜெட்டில் கன்று எருமை வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. வீடியோ பாருங்கள், கண் இல்லாமே பால் கறக்குதுங்க. கன்று போட்டு ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. மாடு வந்து நம்ம தெரிஞ்சவங்க வாங்கிட்டு போனாங்க. போன இடத்துல கண்ணை வந்து பார்த்துக்கலிங்க மாடு. அதனால் மீண்டும் நம்மளே எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி, கண் இல்லாமல் கறந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா சிறப்பு அடக்கிறதே கிடையாதுங்க. தண்ணி அடித்தா கலப்பின மாடு மாதிரியே நல்லா சிறந்துக்குதுங்க. நம்ம பாட்டு கறந்துட்டு மனம் போல் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். இது வந்து ஒரு வேளை மட்டும் நம்ம கறந்துட்டு சொல்லிங்க. கடந்த மூன்று நாட்களாக ஆறு வேளையும் இந்த பாலை நம்ம வீட்டுக்காக பயன்படுத்தி பார்த்துட்டு தான் பதிவாக கொண்டு வர்றோங்க. இதனுடைய கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றும் இருக்குதுங்க. நாங்கள் பால் கறந்ததுக்கப்புறம் மாட்டை பிடிச்சிக்கிட்டு கண்ணை ஊட்ட விடுறோம். கன்று வந்து ஊட்டிக்குதுங்க. கண்ணோட வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், மாடு மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். கன்று கண் இல்லாமல் கறக்கக்கூடிய ஒரு நாட்டு மாடு, குணத்தில் தங்கமான மாடுங்க. மூணா நீத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று போட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு வாரம் தான் இருக்குங்க. கன்று நம்ம தான் வச்சுருக்கிறோம். வெவ்வேறு மாடுகளில் ஊட்ட வைக்கிறோங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. கண்ணோட வேணாலும் எடுத்துக்கலாம், கண் இல்லாமல் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. கன்று மாடு விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணோட வேணாலும் நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு கொடுக்குறோங்க. கன்று வேண்டானாலும் அதே விலை தானுங்க. பாலோட அளவீடு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நல்லா சப்ளை பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. மூணா நீத்து மாடுங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுது. ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கண் இல்லாமையே சிறப்பு நல்லா விடுதுங்க. எந்த தொந்தரவும் இல்லை. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் நாலு எட்டு லிட்டர் பால் வருங்க. கன்றோடு வேணுனாலும் நாற்பத்தொம்பதாயிரம், கண் இல்லைனாலும் நாற்பத்தொம்பதாயிரம்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நம்ம தொடர்ந்து வியாபாரம் பண்ணிகிட்டே இருக்கிறோமுங்க. ஆனால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு நடக்குதுங்க. அதாவது சில மாடுகள் வந்து கண் போட்ட இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போனால் அந்த கன்றுகளை பார்க்கறது இல்லைங்க. அது வந்து சைக்கலாஜிக்கல் டிஸார்டர்னு சொல்கிறாங்க. தன்னுடைய கண் வேற எங்கேயோ இருக்குதுங்கிறத மன ரீதியாக நினைக்கிறதுனால வந்த கண்ணை வந்து தன்னோட கண் இல்லைன்னு நினச்சிக்குதுங்க. சில மாடுகள் வந்து போன இடத்துல அறவே பார்க்காம இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கண் இல்லாமல் கறக்கிற நாட்டு மாடு பதிவுகளில் ஒரு மூணு நாலு வருஷத்தில் இதுதான் வந்து பதிவாக போடுறோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு காங்கை மாடு போட்டிருந்த ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, இன்றைக்கி மறுபடியும் ஒரு பதிவாக கொண்டு வர்றோம். ரொம்ப இளங்கன்று மாடுங்க. கண்ணு நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. நீங்கள் கன்று மாடாக வேணாலும் நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு எடுத்துக்கலாம், மாடு மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ஒரு எட்டு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.